நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். ஒன்று வந்து நம்ம பிறந்த கிழமையில சுப விசேஷங்கள் வைக்கக்கூடாது. இப்போ திருமணமே ஆனோன்னா கூட, இப்போ நான் புதன்கிழமை பிறந்தேன்னா புதன்கிழமை திருமணம் வைக்கக்கூடாது. ஜென்ம வாரம்னு பேர். ஜென்ம மாதம், இப்போ சித்திரையில் பிறந்தாங்கன்னா சித்திரையில் வைக்கக்கூடாது, அப்படி ஜென்ம மாதம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசிக்கு சந்திராசிரமம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் பார்த்து நம்ம செய்யும்போது அந்த விஷயம் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல சக்ஸஸை கொடுக்கும். நம்மளுடைய ஜென்ம வாரத்துக்கு, அதாவது எக்ஸாம்பிளுக்கு நான் புதன்கிழமை பிறந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது நாள் என்னன்னு பார்க்கணும். ஏன்னா ரெண்டாம் இடம் வந்து தனம் வாக்கு குடும்பம்னு பேர். அப்போ ரெண்டாவது தாரையை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணணும்னு. நான் அதாவது ஒரு பெண் பார்க்க போகிறாங்க, இல்லாட்டி ஒரு இடம் வாங்க போகிறாங்க, அப்போ வந்துட்டு நம்ம என்ன கிழமைனாலும் போகலாம். ஆனால் நம்ம புதன்கிழமை பிறந்தா புதன்கிழமை மட்டும் இல்லைங்க, இப்போ திங்கக்கிழமை நம்ம ஒரு இடம் வாங்க போகிறோம், அது நம்மளுக்கு சக்ஸஸ் கொடுக்கணும். அது கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகைக்கான விலங்கு பார்க்கணும். கிருத்திகைக்கான விலங்கு வந்து ஆடு. அப்போ ஆடு வந்து நம்ம வந்து மொபைல் வால்பேப்பராக வச்சுக்கிறதும், நம்ம அலுவலகத்திலேயோ இல்லை வீட்டிலேயோ வந்துட்டு அந்த ஆட்டுடைய படத்தை வந்து அடிக்கடி பார்க்குற மாதிரி இருக்கும்போது அந்த ரெண்டாம் இடம் ரெண்டாவது தாரை வந்து ஆக்டிவேட் ஆகும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஜென்ம ராசி வரக்கூடிய நாட்கள், ஜென்ம தேதி, அதே மாதிரி ஜென்ம டே, அதாவது இப்போ நம்ம மண்டே அன்னைக்கு பிறந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மண்டே அன்னைக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா எந்த ஒரு சுப காரியங்களும் செய்யக்கூடாது. அதே மாதிரி திதி சூனியமான நாட்கள் மாதங்கள்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம பாலாஜி குருஜி அவர்கள் போன எபிசோட்ல நமக்காகவே சொன்னார் இல்லையா? சரிங்க, இப்படி ஒரு நாள் வந்துடுச்சு, ஆனா அன்னைக்கு தானே இன்டர்வியூவும் வச்சுட்டாங்க, இன்டர்வியூக்கு போலாமா வேணாமா, சக்சஸ் ஆகுமா இருக்காதா அப்படின்னு ஒரு டைலமா வருதுல்ல. இந்த இன்டர்வியூவை சக்சஸ்ஃபுல்லா அமைத்து கொடுக்கக்கூடிய வழிமுறை அப்படின்னு ஏதாவது இருக்கா? ஒவ்வொரு ராசி நட்சத்திரக்கும் இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை தான் இன்னைக்கு நாம ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் ஜோதிட ரத்னா ஜோதிட கலாநிதி திரு பாலாஜி குருஜி அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நேயர்களே, சார் மீட் பண்ணலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனை எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், நீங்க வந்து நம்ம பிறந்த தேதி, பிறந்த நாள், அந்த கிழமை எல்லாத்தையும் வச்சு அந்த இடத்துல நல்ல விஷயங்கள் வந்து செய்யாம இருப்பது நல்லது அப்படின்னு சொன்னீங்க. அது கூடவே திதி சூன்யம்லாம் சொல்லிட்டீங்க சார். இதெல்லாம் ஓகே. ஆனா அந்த நாள்ல எங்களுக்கு முக்கியமான விஷயம் செஞ்சே ஆகணும்னு இருக்கும்போது இது எல்லாத்தையும் மீறி எங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய விஷயம்னு ஏதாவது இருக்கா?
ஓகே மேம், நிச்சயமாக பார்க்கலாம். என்ன விஷயம்னா நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். ஒன்று வந்து நம்ம பிறந்த கிழமையில சுப விசேஷங்கள் வைக்கக்கூடாது. இப்போ திருமணமே ஆனோன்னா கூட இப்போ நான் புதன்கிழமை பிறந்தேன்னா புதன்கிழமை திருமணம் வைக்கக்கூடாது. ஜென்ம வாரம்னு பேர். ரெண்டாவது ஜென்ம நட்சத்திரம். எனக்கோ அதாவது அந்த திருமணம் ஆகக்கூடிய அந்த பெண்ணுக்கோ வந்துட்டு அந்த ஜென்ம நட்சத்திரம் அப்படின்றது அன்னைக்கு ஓடிட்டு இருக்கக்கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம மாதம். இப்போ சித்திரையில் பிறந்தாங்கன்னா சித்திரையில் வைக்கக்கூடாது, அப்படி ஜென்ம மாதம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசிக்கு சந்திராசிரமம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் பார்த்து நம்ம செய்யும்போது அந்த விஷயம் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல சக்ஸஸை கொடுக்கும். இல்லை சார் வேற வழியே இல்லை, எனக்கு வந்து புதன்கிழமை இன்டர்வியூ வந்துருச்சு, நான் பிறந்த நாள் அப்படின்னு பேர். அப்போது பிறந்த நாளை பார்க்க வேண்டும், பிறந்த நட்சத்திரத்தை பார்க்க வேண்டும். இப்போ பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்தாலுமே நம்ம என்ன செய்யணும்னா வேற வழி இல்லை, நம்மளுக்காக வந்து இன்டர்வியூ டேட்டையே மாற்றி வைப்பாங்க. ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியாச்சு, ரிசல்ட் வந்துருச்சு, இந்த டேட்டில் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த டேட்டு பார்த்தா நம்ம பிறந்த நாளாக வந்துருச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜென்ம நட்சத்திரமா அன்னைக்கே வந்துருச்சு. அப்போ என்னதான் சார் செய்யறது அப்படின்றது உங்க கேள்வி.
கரெக்டா சந்திராஷ்டமும் வந்துருச்சு, ராகு காலத்துலயும் கூப்பிட்டாங்க அப்படின்னு வச்சுப்போமே, அப்போ வந்து என்ன பண்ணலாம்?
அப்படி வந்துருச்சு. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்றதா உங்களுடைய கொஷின். அப்போ இது வந்து ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட். இது வரைக்கும் நான் வந்து எங்கேயும் கொடுக்காத ஒரு சப்ஜெக்ட் நீங்கள் கேட்டிருக்கீங்க. இது வந்து மிகப்பெரிய அளவில் வேலை செய்யும். இது வந்து இந்த வேலை தொழில் ஒரு விஷயத்துக்காக மட்டும் கிடையாது. இது வந்து காசு பணம் பொருளாதாரம் தான் இன்றைக்கி எல்லாருக்குமே லைஃபு. அதை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம். நம்மளுடைய ஜென்ம வாரத்துக்கு, அதாவது எக்ஸாம்பிளுக்கு நான் புதன்கிழமை பிறந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது நாள் என்னன்னு பார்க்கணும். ஏன்னா ரெண்டாம் இடம் வந்து தனம் வாக்கு குடும்பம்னு பேர். அப்போ ரெண்டாவது தாரையை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணணும்னு பேர். அப்போ வியாழக்கிழமை வருது. அப்போ வியாழக்கிழமைன்னும் போது நம்ம அதாவது நம்ம பிறந்த கிழமைக்கு ரெண்டாவது நாள்
இப்போ புதன் பிறந்தா புதன் வியாழன் அப்படி இருக்கு.
வியாழன். ஆமாம், புதன் ஒன்றாவது நாள், ஜென்ம வாரம் ஆகாது.
புதனையே கவுண்டிங்ல எடுத்துக்கணும். ஒண்ணு,
ஆனால் அன்னைக்கு நம்ம இதை போய் ஆகணும். அப்போ வந்து ரெண்டாவது தாரையை நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டு போகும்போது அது நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகும். இது வந்துட்டு இதுக்கு மட்டுமே இல்லை, எல்லா விஷயத்துக்குமே. இப்போ வந்து இன்டர்வியூ விட்டுருங்களேன், நான் அதாவது ஒரு பெண் பார்க்க போகிறாங்க, இல்லாட்டி ஒரு இடம் வாங்க போகிறாங்க. அப்போ வந்துட்டு நம்ம என்ன கிழமைனாலும் போகலாம். ஆனால் நம்ம புதன்கிழமை பிறந்தா புதன்கிழமை மட்டும் இல்லைங்க, இப்போ திங்கக்கிழமை நம்ம ஒரு இடம் வாங்க போகிறோம், அது நம்மளுக்கு சக்ஸஸ் கொடுக்கணும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா இவங்க பிறந்த கிழமைக்கு ரெண்டாவது கிழமையை வந்து ஆக்டிவேட் பண்ணணும். அப்போ வியாழக்கிழமைன்னும் போது குரு சம்மந்தப்படுறாரு. அப்போ குரு அப்படின்னாலே வந்துட்டு அந்த கொண்டைக்கடலை மாலை வந்து குரு பகவானுக்கு செலுத்திட்டு போகலாம். இல்லையா கொண்டைக்கடலையை வந்துட்டு இவங்க போகும்போது முன்னால், அதாவது வீட்டுக்கு வெளியே நின்று ஒரு கைப்பிடி கொண்டைக்கடலை எடுத்து அம்மாவோ இல்லை மனைவியோ இவங்களை வந்துட்டு சுற்றி இவங்க மேலேயே வந்து அதை போட்டு இவங்க மேலேருந்து அது கீழே இறங்கினதுக்கப்புறம் இவங்க போனதுக்கப்புறம் அதை கூட்டி பெருக்கி புறாவுக்கு கொடுக்கலாம், இந்த மாதிரி வந்து பறவைகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னும் போது இது ஆக்டிவேட் ஆகிடும். ஒன்று கிழமையில. ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு பார்க்கணும். நட்சத்திரம் வந்துட்டு இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது ஒரு நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் எடுத்துக்கோங்க. பரணி நட்சத்திரம் அப்படின்னும் போது ரெண்டாவது நட்சத்திரத்தை நம்ம பார்க்கணும். பரணி நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம், ரெண்டாவது மேச ராசிக்கு ரெண்டாவது ராசி, இது எல்லாமே நம்ம பார்க்கலாம். அப்போ பரணி நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் வந்து கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு பேரு. அப்போ அடுத்த நட்சத்திரம்.
அதாவது அடுத்த நட்சத்திரம்.
அப்போ அந்த நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்துட்டு தனஸ்தானம் ஆக்டிவேட் ஆகும். பொருளாதாரம், லாபம், இந்த மாதிரி வருமானம் அப்படி எல்லாமே. அப்போ என்ன செய்யணும்னா ரெண்டாவது நட்சத்திரம் வந்து கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகைக்கான விலங்கு பார்க்கணும். கிருத்திகைக்கான விலங்கு வந்து ஆடு. அப்போ ஆடு வந்து நம்ம வந்து மொபைல் வால்பேப்பராக வச்சுக்கிறதும், நம்ம அலுவலகத்திலேயோ இல்லை வீட்டிலேயோ வந்துட்டு அந்த ஆட்டுடைய படத்தை வந்து அடிக்கடி பார்க்குற மாதிரி இருக்கும்போது அந்த ரெண்டாம் இடம் ரெண்டாவது தாரை வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்போ ஒவ்வொருவருடைய நட்சத்திரத்துக்கும் ஜென்ம நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்துட்டு பொருளாதாரன்றதும் போகிற காரியங்கள் வந்து சக்ஸஸ் ஆகும். அடுத்து ராசி எடுத்துக்கலாம். இப்போ மேச ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி. ஒருத்தர் வந்து எக்ஸாம்பிளுக்கு தனுசு ராசியில பிறந்துட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ராசிக்கு ரெண்டாவது ராசி நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணோம். ரெண்டாவது ராசி வந்துட்டு தனம், வாக்கு, குடும்பம், தனஸ்தானம்னு பேர். அப்போ ரெண்டாவது ராசி வந்து எக்ஸாம்பிளுக்கு மகர ராசி வருது. தனுசு ராசிக்கு ரெண்டாவது ராசி மகர ராசி. மகர ராசி சனி பகவானோட வீடு. அப்போ காக்கைக்கு எள் கலந்து தயிர் சாதம் வச்சுட்டு நம்ம கிளம்பணும்னா அந்த விஷயம் நம்மளுக்கு சக்சஸ் கொடுக்கும்.
ஓ
அப்போ ரெண்டாவது வந்து சனி பகவான் போது சனி நான் எல்லோரும் காக்கைக்கு வந்து தயிர் சாதம் எள்ளு கலந்து வச்சுட்டு போகும்போது அது நம்மளுக்கு சக்சஸ் கொடுக்கும். முத்து மாரியம்மன் கோயில் போயிட்டு வரலாம். மாரியம்மன் கோயில், ஆனால் சனின்னா மாரியம்மன். அப்போது மாரியம்மன் கோயிலுக்கு போகும்போது அங்கே வந்து மாரியம்மன் கோயிலுக்கு வந்து பன்னீர் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள். அப்போது ஒவ்வொருடைய நட்சத்திரத்துக்கும் ரெண்டாவது நட்சத்திரம், ஒவ்வொரு ராசிக்கும் ரெண்டாவது ராசி, ஒவ்வொரு பிறந்த கிழமைக்கும் ரெண்டாவது நாள், அந்த நாட்களுக்கான விஷயங்களை வந்துட்டு நம்ம ஒவ்வொன்றும் சொல்லலாம். இது வந்து கொண்டை கடலையாக எடுத்துக்கலாம், அல்லது உணவாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து 27 நட்சத்திரத்துக்கும் நம்ம சொல்ல முடியாது. எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு ஒரு நட்சத்திரம் சொன்னேன்.
சார் சொன்னீங்கன்னா நாங்க ரொம்ப சந்தோஷப்பட பேப்பர் பேனாவோட எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
என்னன்னா அதான் ஒவ்வொரு நட்சத்திரம் 27 நட்சத்திரம் நம்ம ரெண்டாவது நட்சத்திரம் சொல்லலாம்.
ஓகே, ராசி வச்சுக்கலாம். ராசி வச்சு சொல்லுங்களேன்.
ராசி வேணா சொல்லிக்கிறேன்.
மேஷம் ஆரம்பிக்கலாம்.
மேச ராசி. இப்போ மேச ராசிக்காரங்க வந்துட்டு அதில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும், இப்போ எக்ஸாம்பிளுக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா பரணி நட்சத்திரத்துக்கான யானை படத்தை வந்து இவங்க வால்பேப்பராக வச்சுக்கலாம். நட்சத்திரம் தெரியாது, இல்லை மேச ராசி மட்டும் தெரியும் போது ராசிக்கு மட்டும் நம்ம ரெண்டாம் இடத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். இது வந்து கொஞ்சம் சிரிக்கிற மாதிரியான விஷயமாவும் இருக்கும். ஆனால் இதெல்லாம் வேலை செய்யும், செக் பண்ணி பாருங்க. மேச ராசிக்கு ரெண்டாவது இடம் வந்துட்டு ரிஷபம்.
ரிஷபம்.
ரிஷபம்ன்றது வந்து சுக்கிரனோட வீடு ஒன்று. மேசம்னா தலை, சுக்கிரன்னா முகம். அப்போ இவங்க எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். காலையில் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம், ரெண்டு டைம் முகம் கழுவணும். ரெண்டு டைமும் ஃபேஸில் வந்து க்ரீம் அப்ளை பண்ணுறீங்களா, அப்ளை பண்ணுங்கள். உங்கள் முகத்தை உங்கள் கையால் வச்சு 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 நீங்கள் அப்பப்போ வந்துட்டு அதை தடவும் போது அது வந்து ஆக்டிவேட் ஆகும். அந்த ரெண்டாம் இடம் சுக்கிரன் வந்து ஆக்டிவேட் ஆவார், தனம் ஆக்டிவேட் ஆகும். இது நார்மலாகவே வந்துட்டு எப்பவுமே வந்து தன்னை அழகாக வைத்து கொண்டால், தன்னை மகிழ்ச்சியாக வைத்து, சுக்கிரன்னா மகிழ்ச்சி, தன்னை மகிழ்ச்சியாக வைத்து கொண்டால் அங்கே வந்து பணம் வரும்ன்றது இயற்கை. இது பிரபஞ்ச நியதி தான், இது ஒன்றும் புதுசு கிடையாது. அப்போ ரெண்டாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணோம்னா மேசராசிக்காரங்க வந்துட்டு ஒரு நாளைக்கு 2 டைம் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க, முகத்துக்கு நல்லா க்ரீம் அப்ளை பண்ணி நல்லா பளபளன்னு உங்கள் முகத்தை வச்சுக்கோங்க, பணம் சேரும். சரிங்களா? ரெண்டாவது வந்து இல்லை நான் வந்து கோயில் போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிரனுடையது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொச்சை அவரைன்னு சொல்லுவாங்க.
மொச்சை அவரை. அந்த மொச்சை அவரையை வந்துட்டு கோயிலுக்கு ஏதாவது 1 கிலோ தானமாக கொடுங்களேன். அவங்க ஏதாவது பசுமாட்டு கொடுத்துட்டு போட்டோம், இல்லை அவங்க வந்து அந்த அர்ச்சகரையை கூட எடுத்துகிட்டு போய் உணவாக பயன்படுத்திட்டோம், நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னும் போது அந்த மொச்சை அவரையை நம்ம வந்து கொடுக்கும்போது நம்மளுக்கு தனம் என்பது வந்து ஆக்டிவேட் ஆகும். அடுத்து ரிஷபம், மிதுன ராசி.
இப்போ ரிஷபம், அவங்களுக்கு ரெண்டாவது மிதுனத்தை ஆக்டிவேட் பண்ணும்.
அப்போ மிதுன ராசி அப்படின்னும் போது வந்துட்டு நார்மலாக வந்துட்டு கையையும் ஷோல்டரையும் நம்ம குறிப்பிடுவோம். ஒரு மிதுன ராசி வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் சொல்லுவோம். அப்போ நார்மலாக வந்து நீங்கள் அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ அல்லது புதன் என்றால் இளைய குழந்தையின் பேர் குழந்தைங்களுக்கோ நார்மலாக வந்து நீங்கள் ஷோல்டரை பிடிச்சி விடுங்களேன், பணம் வரும். செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம சொல்லலாம். இது வந்து ஒரு நாளில் செஞ்சிடும், ஒரு நாளில் செய்யக்கூடாது மேம்.
ரொம்ப சிம்பிளா இருக்கே சார்.
இது வந்து ஒரு வாரம் செய்யணும். ஒரு வாரம் தொடர்ந்து யாருடைய ஷோல்டரையாவது நம்ம பிடிச்சு விடுவோம். கையை இந்த ஷோல்டரில் ஆரம்பித்து இந்த கையை வந்துட்டு பிடிச்சு விடுங்களேன். 7 நாள் தொடர்ந்து வந்து பிடிச்சு விடுங்களேன். 8 நாள் 9 நாள் 10 நாளைக்கு அப்புறம் நம்ம அப்சர்வ் பண்ணணும். ஒவ்வொரு விஷயத்தையும் சும்மா ஏதோ செஞ்சோம் வந்தால் வரும்ன்ட்டுலாம் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு விஷயத்தையும் அப்சர்வ் பண்ணணும், வந்துச்சா இல்லையா. நான் வந்துட்டு ஒருத்தருக்கு வந்து ஒரு நல்ல மொபைல் நம்பர் கொடுத்தோம்னா 15 நாள் கழிச்சு நான் அப்சர்வ் பண்ணணும். நான் ஃபோன் பண்ணி கேட்பேன், என்ன நோட் பண்ணீங்க அப்படின்ட்டு. 15 நாள் கழிச்சு எனக்கு புதுசாக ஒரு தொழில் வந்துச்சு சார், தாராளமாக எடுத்து செய்யுங்க அப்படின்னுவான். அப்போ இப்போ வந்து ஒருத்தர் 2 நாளைக்கு முன்னால் வராங்க, ரெண்டு பேருக்கு நம்பர் கொடுத்தா 2 பேருமே கிரீட்டா கார் எடுக்கிறோம், 2 பேரும் ஒன்றா வராங்க. ஸோ இது வந்து இந்த நம்பர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பிஸி ஆனீங்களா? ரொம்ப பிஸி சார், நிற்க நேரம் இல்லை. இன்னொரு பையன் ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்கிறான், சார் அண்ணா நீங்கள் சொன்ன மாதிரி நடந்துச்சுன்னா இந்த நம்பர் வந்தது வந்து ரொம்ப பிஸி ஆகிட்டேன்னா இப்போ 1 லட்ச ரூபா ஆனாலும் பரவாயில்ல, இன்னொரு நம்பர் வேணும்னா அப்படின்னா. அதாவது என்ன விஷயம்னா அப்போ அவங்களுக்கு வந்து அந்த விஷயம் நடக்குதான்றதை அப்சர்வ் பண்ணி ஆகணும். ஸோ நம்ம ஏதோ சொல்கிறோம், என்ன சொல்கிற அமுத்தி விட கையை அமுத்தி விட சொன்னால் இங்கே வந்துருமா அப்படி, அதெல்லாம் கிடையாது. இது செஞ்சால் அது நடக்கும், சரிங்களா? அது வந்து 2ஆம் இடத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம். ரெண்டாவது புதன் என்றாலே பச்சை பயிறு அப்படின்னு பேர். அப்போது பச்சை பயிறு வந்து இவங்க ஒரு காரியத்துக்காக போகிறாங்க அப்படின்னும் போது அந்த பச்சை நார்மலாக இவங்க வந்து பச்சை பயிறு சுண்டல் அடிக்கடி சாப்பிடலாம். ரெண்டாவது வந்து யாருக்காவது கொடுக்கலாம், நம்ம சாப்பிட்றத விட யாருக்காவது கொடுக்கலாம். பச்சை பயிர் வந்து ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகிறோம் சார், நான் பொண்ணு பார்க்க போகிறேன், நான் வந்து ஒரு இடம் வாங்க போகிறேன், கிரயம் பண்ண போகிறோம், ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிறோம் அப்படின்னும் போது வீட்டுக்கு முன்னால் வந்து கிழக்கு பக்கமாக நின்று இவங்க மேலே வந்து வீட்டில் இருக்கிற அம்மாவோ மனைவியோ யாரோ ஒருத்தர் அந்த பச்சை பயிர் ஒரு கைப்பிடி எடுத்து சுற்றி இவங்க மேலே வந்து போடும்போது அதை இவங்க மேலே வந்து கீழே உருண்டு விழுந்ததுக்கப்புறம் இவங்க போயிட்டதோ அதை கூட்டி பெருக்கி புறாவுக்கு இல்லை பறவைகளுக்கு வந்து அதை கொடுக்கும்போது இவர்களுக்கு அந்த 2ஆம் இடம்ன்றது வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ பச்சை பயிர் வந்துட்டு பசுமாட்டுக்கு வந்து ஊற வச்சு பசுமாட்டுக்கு கொடுக்கலாம் இவங்க. ஸோ இதெல்லாமே வந்துட்டு 2ஆம் இடத்தை தனஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான விஷயம். இதை வந்து நான் தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து அப்சர்வ் பண்ணணும், 100% இது வேலை செய்யும். ஓகே
நிச்சயமா சார். அடுத்ததாக மேஷம் பேசியாச்சு, ரிஷபம் பேசியாச்சு, மிதுன ராசி அன்பர்கள் கடகத்தை ஆக்டிவேட் பண்ணணும்.
ஓகே. இது வந்துட்டு என்னென்னா நார்மலாக வந்து நுரையீரல்னு பேர். அதாவது மிதுன ராசிக்கு 2ஆம் இடம் வந்து கடகம். கடகம் அப்படின்னாலே வந்து நுரையீரல்னு பேர். இவங்க வந்து யோகா செய்யலாம், மூச்சை அடக்கி வந்து யோகா செய்யலாம். தண்ணீர், கடகராசினாலே தண்ணீர்னு பேர். தண்ணீருக்குள்ள முங்கி அந்த மூச்சை அடக்கிறது வந்துட்டு இவர்களுக்கு அது ஆக்டிவேட் ஆகும், நுரையீரல் வந்து பலப்படும். ஸோ
ஆனா போதிய பாதுகாப்போட செய்யுங்க, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இல்லையா அது ரிஸ்க்குன்னும் போது நீங்கள் அமைதியாக உட்காந்துட்டு தியானம் பண்ணலாம். அதில் வந்து மூச்சு பயிற்சி அப்படின்னு பேர். மூச்சு பயிற்சி செய்யுங்க, மூச்சை வந்து இழுத்து இழுத்து நல்லா விடுறது, நுரையீரல் வந்து பலப்படுத்துறதுன்னு பேர். அப்போ அது பலமாகும் போது இங்கே வந்து இது ஆக்டிவேட் ஆகிடும். ரெண்டாவது வந்துட்டு கடகராசிக்கு, கடகராசி அப்படின்னு பார்த்தாலே அந்த இடத்துல வந்து முத்து சம்மந்தப்படும். ரெண்டாவது வந்து அதுக்கு நேர் ஏழாவது ராசியாக வந்து பார்க்கறது வந்துட்டு மகரம் சம்மந்தப்படும். அப்போ முத்து மாரியம்மன் கோயிலில் வந்து தயிர் தானமாக கொடுக்கறதும், முத்து மாரியம்மன் கோயிலில் வந்துட்டு பன்னீர் கோயில் பூஜைக்காக கொடுக்கறதும் உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்போ எப்போனா திங்கக்கிழமை திங்கக்கிழமை பக்கம் இருக்கிற முத்து மாரியம்மன் கோயிலில் போயிட்டு தயிர் சாதம் நைவேத்தியமாக படைச்சி அதை வந்து எல்லாருக்கும் கொடுக்கறது ரெண்டாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணும். இல்லையா கோயிலுக்கு வந்து ஒரு 1/2 லிட்டர் பன்னீர் வாங்கி போய் கொடுத்து அந்த பூஜைக்கு வந்துட்டு கொடுக்குறது. இது எங்கன்னா முத்து மாரியம்மன் கோயிலுக்கு. ஸோ இது பண்ணுங்க. நுரையீரல் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, நுரையீரல் வந்து பலப்படும் ஒன்று. ரெண்டாவது அந்த இடத்துல வந்துட்டு காற்று வந்து நல்லா இழுத்து சுவாசிக்கும் போது அந்த பணம் வந்து உங்களுக்கு கடகன்றது வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும். இது யாருக்குன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு.
இப்போ கடகராசி அன்பர்களுக்கு.
ஓகே, கடகராசி. கடகராசி அப்படின்னாலே வந்துட்டு சிம்ம ராசி வந்துடும். அப்போ சிம்மம் அப்படின்னாலே வந்து அதுக்கு அதிபதி வந்து சூரியன். அப்போ இவங்க வந்து 100% வந்து டெய்லி முன்னால் நின்று சூரியனை கும்பிடணும். இதில் ரெண்டு விஷயம், இது வந்து எல்லா ராசிக்குமே பொருத்தமானது விஷயம். இவங்க வந்து 100% வேலை செய்யணும். என்னென்னா, ஒன்று அரசு வேலை வேணும், இல்லை குழந்தைங்க மெடிக்கல் லைனில் போகணும், இல்லை அரசியலில் நான் வந்து ஷைன் பண்ணணும் அப்படின்னும் போது இந்த அரசு அரசியல் மருத்துவம் சம்மந்தப்பட்டவங்க வேணுங்கிறவங்க வந்துட்டு டெய்லி முன்னால் நின்று சூரியனை கும்பிடணும். அது எப்போ 5 மணிக்கே கும்பிட்டுமா? அதெல்லாம் கிடையாதுங்க. சூரியன் வந்ததுக்கப்புறம் 6:30, 7 மணி, 8 மணி, 9 மணி, 10 மணி ஆனாலும் சரி, நீங்கள் டெய்லி கம்பல்சரி சூரியனை வழிபடணும். தினம் நேரில் வரும் கடவுள் சூரியன், தினம் வருமானத்துக்கு அதிபதி சூரியன். அப்போ பிஸ்னஸ் செய்கிறவங்க எல்லாமே வந்துட்டு டெய்லி வருமானம் அவங்களுக்கு. அப்போ டெய்லி வந்து சூரியனை வழிபட்டு வர்றது ஒன்று எளிதான முறை. ரெண்டாவது வந்துட்டு இதில் நான் வந்து இதுக்கு முன்னால் எபிசோடில் கூட சொல்லியிருக்கேன், கோதுமையில் அல்வா செய்து அந்த அரசு அரசியல் மருத்துவம், இப்போ அரசு வேலை வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கோதுமையில் அல்வா செஞ்சு அந்த பசங்க கையால் வந்துட்டு அரசு அதிகாரிகளுக்கு ஒரு, அது வந்து போலீஸ் ஸ்டேஷனாக இருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளுக்கு போயிட்டு அந்த கோதுமை உணவை வந்து நீங்கள் உணவாக கொடுக்கும்போது, அதாவது அல்வா வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து இது ஆக்டிவேட் ஆகும். அப்போ பொருளாதாரமாக ஆக்டிவேட் ஆகும், அந்த இடத்துல உங்களுக்கு வேலையும் கிடைக்கும். ஆசிரியர் பணி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அர்ச்சகர்கள், ஜோதிடர்கள், இந்த மாதிரி ரிட்டையர்டான ஆசிரியர்களுக்கு வந்து அது கொடுக்கும்போது நீங்கள் வந்து அரசு பணின்றது அதில் வந்து ஆசிரியர் பணின்றது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கடகராசிக்கு ரெண்டாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணுறது சூரியனுக்கு முன்னும் கோதுமையை தானமாக கொடுக்கலாம், கோதுமையில் உணவு செய்து தானமாக கொடுக்கலாம். இதெல்லாம் செய்யும்போது சூரிய வழிபாடு ப்ளஸ் வந்து சிவ வழிபாடு. சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு சிவன் கோயில் போயிட்டு வர போயிட்டு வர நீங்கள் பாருங்கள், பொருளாதாரம் இன்க்ரீஸ் ஆகும். செக் பண்ணி பாருங்கள்.
நிச்சயமா சார். அடுத்ததாக சிம்மத்தை கர்ஜிக்க வைக்கணும்னா என்ன பண்ணணும்? சிம்மம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசியா நம்ம பேசலாம் சார். ஆனா அடுத்த எபிசோட்ல நீங்க தெளிவான விளக்கங்கள் இதே மாதிரி எங்களுக்கு மற்ற ராசி அன்பர்களுக்கும் கொடுக்கணும் sir. Thank you so much.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்ன நேயர்களே, எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் நம்ம பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இன்னும் எங்களுடைய ராசி பத்திலாம் சொல்லவே இல்லை அப்படின்னு ஒரு சின்ன கோவத்தோட நீங்க பாக்குறது எங்களுக்கு புரியுது. அடுத்தடுத்து வரப்போற எபிசோட்ஸ்ல உங்களுக்கான பயனுள்ள விளக்கங்கள் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. பேனா பேப்பரோட ரெடியா வெயிட் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.